பலன் என்று ஒரு சொல் உண்டு. பலனை பற்றி சிந்திக்காது யாரும் இல்லை. எல்லாம் பலன் கருதிதான் வாழ்கின்றோம். ஜீவராசிகளாக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, இயற்கையாக இருந்தாலும் சரி. ஆனால் அந்த பலனுக்குண்டான மூலக்கூறு என்ன என்பதைத்தான், நாம் எதனின் பலனாக பெற வேண்டும் என்பதைத்தான் சில விளக்க உரைகளை கொடுத்து ஈஸ்வர பற்றி இந்த உபதேசம் கொடுக்கின்றார்கள். தாவர இனங்களில் எடுத்துக்கொண்டால் மனிதன் அவன் தான் உணவுக்காக வேண்டி உழுது பயிரிட்டு உருவாக்கும் பயிரினங்களாக இருந்தாலும் சரி, அல்லது இயற்கையாகவே வளரக்கூடிய தாவர இனங்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொன்றும் அதனதன் வளர்ச்சியில் அது பூவாகவோ காயாகவோ கனியாகவோ அல்லது தண்டுகளோ வேர்களோ இலைகளோ, இப்படி ஒவ்வொன்றிலும் அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய முற்றல், அதாவது முதிர்ச்சி எல்லாவற்றிலுமே உண்டு. ஆனால் அதில் சில நிலைகள் தான் மாறுபடுகின்றதே தவிர ஒவ்வொரு தாவர இனத்திலும் அதனுடைய பலன், அந்த விதை, அந்த விளைச்சல் அது முழுமையடைந்து முதிர்ச்சி அடைந்து வரும்பொழுது அதில் ஒரு பலன் நிச்சயமாக வருகின்றது. பலன் கருதாது அல்லது பலன் இல்லாது எதுவும் உருவாவதில்லை. என்றால் இயற்கை என்பது ஒன்றிலிருந்து பல நூறாக பெருகி வருவதுதான் இயற்கை. அதைத்தான் ஈஸ்வர பற்றி இங்கே சுட்டிக்காட்டி, மனிதனாக தோன்றிய நாமும் நம்முடைய பலன் எதுவாக இருக்க வேண்டும் என்றால், நான் யார், தான் யார் என்றால் இந்த உயிர் அணு, இந்த உயிர், அதுதான் உயிர் ஆன்மாவாக இந்த உடலிலே வளர்ச்சி பெற்று முதிர்ச்சி அடையக்கூடியது. ஆக நான் யார் என்றால் அந்த உயிரான்மாதான். ஆனாலும் இந்த உயிர் தன்னுடைய வளர்ச்சிக்காக, தன்னுடைய பலனுக்காக அது உருவாக்கி கொள்ளக்கூடியதுதான் இந்த உடல். ஆனாலும் இந்த உடலிலே எத்தனை கோடி உயிரணுக்கள் இருக்கின்றது. இந்த பல என்று சொல்லுகின்றமே, பல கோடி உயிரணுக்கள் என்று சொல்லுகின்றமே, இது அனைத்தையுமே இந்த நான் என்று சொல்லக்கூடிய உயிர் ஆன்மாவுக்கு அது நாம் எப்படி ஒருங்கிணைத்த நிலையில் அதை சேர்க்க வேண்டும், அதை செயல்படுத்த வேண்டும் என்பதற்குத்தான் இன்னொரு உதாரணத்தையும் சொல்லுகின்றார்கள். இந்த உருவாக்கக்கூடிய பூக்கள் எத்தனையோ பலதரப்பட்ட பூக்கள் இருக்கின்றது, பல நிறங்கள் இருக்கின்றது, பல மணங்கள் இருக்கின்றது. ஆனால் அதையெல்லாம் ஒரு மாலையாக நாம் கட்டி அதை ஆண்டவனுக்கு அணிவித்து மகிழ்ச்சி கொள்கின்றோம். அந்த நறுமணங்களை நாம் சுவாசிக்கின்றோம். ஆக ஆண்டவனுக்கு எப்படி இந்த மாலையை பல பூக்களிலிருந்து ஒன்றாக சேர்த்து அதை நாம் செயல்படுத்துகின்றோமோ, இது போன்று அது புறத்தில் இருக்கக்கூடிய ஆண்டவன், இது அகத்திற்குள் நான், அந்த உயிரான்மா ஆண்டவன் என்று சொல்லக்கூடிய அந்த உயிரணுவிற்கு இந்த உடலில் இருக்கக்கூடிய பல கோடி அணுக்களையும் ஒரு தெய்வீக நிலையாக உயிர் சக்தியின் ஈர்ப்பிலே அந்த ஞான வளர்ச்சிக்கு உகந்த நிலையாக அதனுடன் ஐக்கியப்படும் நிலையாக நாம் செயல்படுத்த வேண்டும். எப்படி பூக்களை ஒன்றாக சேர்த்து மாலையாக உருவாக்குகின்றோமோ அதுபோன்று நம் உடல் இருக்கக்கூடிய எல்லா அணுக்களையும் உயிருடைய கவர்ச்சியிலே, உயிருடைய ஈர்ப்பிலே, உயிரோடு ஒன்றி, அதைத்தான் ஞானகுரு அவர்கள் அடிக்கடி நமக்கு சொல்வது, உயிருடன் ஒன்றும் உணர்வுகளை ஒளியாக மாற்றுதல் வேண்டும். அனைத்தையுமே உயிரோடு ஒன்றச் செய்ய வேண்டும். ராமன் மனதை குவித்தான். சீவலிங்கம் என்ற நிலை இருந்தாலும் ராமலிங்கமாக உயிரோடு மனதை குவித்து ஒன்றாக ஆக்கி பகைமை இல்லாத எதிர்ப்பு இல்லாத சகோதர உணர்வு கொண்டு ராமலிங்கமாக ஜோதியாக அவன் விண் செல்லக்கூடிய நிலையை அங்கே காட்டினார்கள் என்று அந்த தத்துவ பிரகாரம்தான் நாம் நம்முடைய மனதை குவிக்க வேண்டும், நம்முடைய மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும். இங்கே ஒரு நிலை என்று சொல்வது நமக்குள் எண்ணிலடங்காத அணுக்கள் இருந்தாலும் அது அனைத்துமே ஒருங்கிணைந்த நிலைகள் செயல்பட, எப்படி தாவர இனங்கள் ஒன்றொன்று ஒன்று இணைந்து அது இனமாக அந்த செடியோ கொடியோ மரமோ அது முழுமையாக அதில் பூவாகி காயாகி கனியாகி வித்தாகி மீண்டும் எண்ணிலடங்காத வளர்ச்சிக்கு அதனுடைய பெருக்கங்கள் வருகின்றதோ, இது போன்றுதான் மனிதன். ஏனால் மனிதன் நினைப்பது தன்னுடைய பலன் என்றால் தன்னுடைய சந்ததி என்று நினைக்கின்றோம். அது சந்ததி அல்ல, சந்ததி உடல் சார்ந்த நிலை. ஆனால் ஈஸ்வர பற்று இங்கே நமக்கு மனதை ஒருநிலைப்படுத்து அது ஒன்றாக்க வேண்டும் என்று சுட்டிக்காட்ட நமக்கு உணர்த்துவது, இந்த உடலில் இருக்கக்கூடிய உயிரணுக்கள் அனைத்தையுமே உயிருடைய கவர்ச்சிக்கு கொண்டு வர வேண்டும். அப்படி உயிருடைய ஈர்ப்புக்கு கொண்டு வந்தால்தான் அதனுடைய முழுமையான பலன் கிடைக்கும். ஆக ஒரு செடியிலிருந்து இன்னொரு செடி உருவாவதிலே இதில் ஒன்றும் பலன் இல்லை. ஏனால் அந்த செடி அது முழுமை அடைந்து அதனுடைய பலன் கொடுக்க வேண்டும். ஏனால் அப்படி பலன் நாமே எத்தனையோ செடிகளை தாவர இனங்களை உருப்பெறச் செய்தாலும் அது நமக்கு உகந்த மகசூல் அல்லது அதற்கு பலன் கிடைக்கவில்லை என்றால் அதை நாம் மற்றதற்கு உரமாக போடுகின்றோம் அல்லது மற்றதற்கு உணவாக நாம் அதை பயன்படுத்தி விடுகின்றோம். இது போன்றுதான் மனிதன், அதாவது அந்த உயிரான்மா ஞானத்தினுடைய வளர்ச்சியின் பாதையிலே அது வளர்ச்சி அடைந்தால் மனிதன் முழுமை என்ற நிலை அடைகின்றான். அந்த முழுமை என்ற நிலை அடையும் பொழுது ஞானியாக ரிஷியாக அவன் வளர்ச்சிக்குள்ளான நிலை பெறுகின்றான். ஆனால் அதுவே அந்த ஞானத்தினுடைய வழித்தொடரில் வளர்ச்சியின் பாதையில் செல்லவில்லை என்றால் மற்றொன்றுக்குத்தான் அது செல்லுகின்றது அல்லது மாற்று நிலைகளுக்குத்தான் செல்ல வேண்டியிருக்கின்றது. வளர்ச்சியின் பாதையிலே அது வருவதில்லை. ஏனென்றால் அதற்கு காரணம் என்னவென்றால் மனிதன் உள்ள உடலில் இருக்கக்கூடிய அணுக்கள் அனைத்துமே நம்முடைய எண்ண நிலைகள் சீராக இருந்தால் அந்த அணுக்களும் சரி, உறுப்புகளும் சரி, உடலும் சரி ஆரோக்கிய நிலைகள் வளர்ந்து ஒரு சீரான நிலைகள் வளர்ச்சி அடைய முடிகின்றது. ஆனாலும் அந்த அணுக்களுக்கு உகந்த நிலையில் மாற்றமாகி எண்ணத்தின் நிலை மாறிவிட்டால் செயல்படும் நிலைகளும் மாறி நாம் ஈர்க்கக்கூடிய அந்த சுவாசமும் குணத்தின் வழித்தொடரும் மாறுபடும் பொழுது இந்த உடல் ஆரோக்கியமும் சரி, அணுக்களுடைய இயக்கங்களும் சரி, உறுப்புகளுடைய இயக்கங்களும் சரி தடைப்படத்தான் செய்யும். அதில் நோய் வரத்தான் செய்யும், வேதனை வரத்தான் செய்யும். ஆக அத்தகைய நிலை வராதபடிதான் ஒருநிலைப்படுத்த வேண்டும் என்று அனைத்துமே அங்கே ஆண்டவனுக்கு எப்படி மாலையாக சூடி மகிழ்கின்றோமோ இதுபோன்று நாம் நம் உடலில் இருக்கக்கூடிய பலவாக இருக்கக்கூடிய பல குணங்கள் கொண்ட அணுக்களாக இருந்தாலும் ஒன்றாக சேர்த்து உயிராத்மா ஆண்டவனுக்கு ஞானமாக சுட்டி அழகாக்கி மனிதன் மகிழ்ந்து வாழ வேண்டும். அந்த மகிழ்ச்சி பெறும் நிலைகளுக்கு தன் உடலில் இருக்கக்கூடிய அணுக்கள் அனைத்துமே உயிரோடு ஒன்றை செய்தான் என்றால் ராமன் மனதை குவித்தான் என்று சொல்வது போன்று எந்த பதமும், அதாவது உயர்ந்த பதங்கள் அனைத்துமே காண முடியுமப்பா. முழுமை என்ற, அதாவது மகரிஷி என்ற ஒளியான நிலையை அடையக்கூடிய தகுதிக்கு அதுதான் சரியான வழியப்பா என்று ஈஸ்வரப்பட்டார் ஒருநிலைப்படுத்த வேண்டியதனுடைய அவசியத்தை சொல்லுகின்றார். ஆனால் நாம் ஒரு நிலை என்று சொல்லும் பொழுது தியானத்திலே என்னுடைய மனது ஒரு நிலையில் இல்லை, என்னுடைய எண்ணங்கள் எங்கோ செல்கிறது என்று அந்த ஒரு நிலையை அவர் சொல்லவில்லை. நாம் எடுக்கக்கூடிய குணாதிசயங்கள் மாறுபட்ட நிலை இருந்தாலும் அது அனைத்துமே உயிருடைய ஈர்ப்பிற்கு நாம் கொண்டு வர வேண்டும். உயிரோடு இணைந்த நிலையாக அந்த உயிருக்கு சமர்ப்பிக்கக்கூடிய சக்தியாக நாம் அதை இயக்க சக்தியாக கொண்டு வர வேண்டும். ஆக நமக்குள் பகமை வராது, ஒன்று கொண்டு போர் செய்யாது, நாம் மாறுபட்ட நிலைகள் கொண்டு அதனுடைய ஈர்ப்பு நிலைகளுக்கு சிக்காது. ஒரு தாய் தந்தை தன் குழந்தை என்று எப்படி அது குடும்பமாக செயல்படுகின்றார்களோ அதுபோன்று நாமும் இந்த உடலில் இருக்கக்கூடிய அணுக்கள் அனைத்துமே அரவணைத்து அருள் வழியில் அருள்ஞான சக்தியாக, அதான் ஒரு தாவர இனத்தினுடைய பலன் என்று சொல்வது போன்று இந்த உடல் வாழ்க்கையில் நாம் அந்த பலன் பெறும் நிலைகளுக்கே இந்த உடலில் இருக்கக்கூடிய அணுக்களை அது பயன்படுத்த வேண்டும். அப்படி ஒன்றுபடுத்தக்கூடிய நிலைக்கு கொண்டு வந்தோம் என்றால் எப்படி பல பூக்கள் சேர்ந்து ஒரு மாலையாக அழகாக அமைகின்றதோ இது போன்றுதான் மனிதனுடைய வாழ்க்கையும் அகத்தினுடைய அழகாக, புறநிலைகள் அல்ல, அகத்தினுடைய அழகாக உயிர் அணு அது முழுமை பெறுகின்றது, வளர்ச்சி நிலைகளுக்கு கொண்டு செல்கின்றது. ஒரு வித்து அது முழுமையடைந்து அது மீண்டும் அதை விதைத்தோம் என்றால் அதனுடைய பலன் கொடுப்பது போன்றுதான் மனிதன் ஞானி என்ற ரிஷி என்ற அந்த மகசூலாக அந்த வித்தாக ஞான வித்தாக வளர வேண்டும், வாழ வேண்டும், அந்த வளர்ச்சிக்கு வர வேண்டும் என்றுதான் ஈஸ்வரப்பட்ட இந்த உபதேச வாயிலாக நமக்கு வழிகாட்டுகின்றார்கள்.